ஒரு காட்டில் ஒரு குதிரையும் ஒரு எருமையும் வாழ்ந்து வந்தது. அப்போது குதிரை எருமையை பார்த்து, நீ மிகவும் பொறுமையானவன், உன்னால் வேகமாக எதுவும் செயல்பட முடியாது என்று சிரித்தபடி கூறியது. அதற்கு எருமை, எங்கள் இனம் இப்படித்தான் இருக்கும், இதை மாற்றினால் ஆபத்துக்கள் தான் வரும் என்று கூறியது. பிறகு ஒரு மரத்தடியில் இரண்டும் ஓய்வெடுத்து கொண்டிருக்கும் போது அருகே ஏதோ ஒரு சலசலப்பு. அதை உணர்ந்த எருமை குதிரையிடம் கூறியது, இங்கு ஏதோ ஆபத்து இருக்கிறது, வா ஓடிவிடுவோம் என்று. பார்த்தால் இரண்டு சிங்கங்கள், ஒன்று குதிரையையும் இன்னொன்று எருமையையும் துரத்தி கொண்டு வந்தது. அப்போது குதிரை சற்று வேகமாக ஓடி தப்பித்து விட்டது. ஆனால் எருமையோ சிங்கத்திடம் அகப்பட்டது. மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. இதையெல்லாம் தூரத்தில் நின்று குதிரை வேடிக்கை பார்த்தபடியே நின்று கொண்டிருந்தது. ஆனால் எருமையோ விட்டு கொடுப்பதாக இல்லை. தன் முழு பலத்தையும் உபயோகித்து சிங்கத்தை முட்டி தள்ளிவிட்டு ஓடியது. அப்போது குதிரைக்கு பின்னால் இருந்த மற்றொரு சிங்கம் அதனை பாய்ந்து பிடித்தது. இதனால் நிலை தடுமாறி விழுந்த குதிரை அழுது கொண்டே தன் வாழ்க்கை இதோடு முடியப் போகிறது என்று நினைத்தது. அப்போது அங்கு ஓடி வந்த எருமையோ சிங்கத்தை முட்டி
கீழே தள்ளியது. கீழே விழுந்த சிங்கம் தன் தோல்வியை ஒப்புக்கொண்டு காட்டினுள் ஓடியது. இதனால் குதிரையும் காப்பாற்றப்பட்டது. இதன் பிறகு குதிரை, தான் உன்னை தவறாக புரிந்து கொண்டேன். நீ பொறுமையானவன், சாதுவானவன் என்று கூறினேன். ஆனால் சாதுவான ஒருவன் மிரண்டால் சிங்கத்தையும் வீழ்த்தலாம் என்று உன்னை பார்த்துதான் எனக்கு புரிந்தது. இனி நாம் இருவரும் நட்புடன் இந்த காட்டில் வாழ்வோம் என்று கூறியது.